நாம் முன்பே டன்னிங் க்ரூகர் விளைவினைப் பற்றி பேசியுள்ளோம். சிலர் தம்முடைய தகுதியற்ற தன்மையைப் பற்றி தாமே அறிந்து கொள்ள இயலாத நிலை. அதே தகவல், ஆனால் மற்றொரு கோணத்திலிருந்து. நீர் அதை திறன்களின் ஒழுங்கமைப்பாக காண்பீர்கள் என்றால், தன்னுணர்வில்லா அறியாமை நிலையில் நீர் உம் உட்பார்வையை மட்டுமே பயன்படுத்தி தவறான முடிவுக்கு வருகிறீர்கள். உணர்வறிந்த அறியாமை எனில், அறிவியல்சார் முறைகளை அறிந்திருந்தும் அதை தவறாக பயன்படுத்துகிறீர்கள். நீர் தன்னுணர்வுள்ள அறிவாளியாயிருக்கும் போது சரியான அறிவியல்சார் முறைகளை அறிவீர், அதை சரியாகச் செயல்முறைப்படுத்துவதையும் அறிவீர். அறிவியல்சார் முறையை அறிந்திருந்து, ஆனால் உம் உட்பார்வை ஏற்கனவே அறிவு கூர்மையும் பட்டறிவும் பெற்றிருப்பதினால் அது தேவையில்லை என உணரும் போது அது தன்னுணர்வற்ற அறிவுடைமையாகும். இதற்கிடையே இப்போதைய ஏஐ செயற்கை நுண்ணறிவு தன்னுணர்வுள்ள அறிவுடைமையை பெற்றிருக்கிறது.